இது எல்லாமே நம்மகிட்ட பொரிச்ச குஞ்சுங்க தான். நம்ம பேரண்ட் சைஸ் ஃபிஷ்ஷு இதுக்குள்ளே தான் இருக்குது. என்ன சைஸில் இருக்குன்னு பார்க்கலாம். இல்லை, இது குட்டியெல்லாம் அடித்து கொண்டு விடுங்க. போதும் போதும் கேட்ச் ஃபிஷ்ஷு. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போலார் பேரட்டு ப்ரைஸ் எல்லாமே நல்லா ஓரளவு சைஸ் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து இந்த டேங்கையும் அப்படி கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த ஃபிஷ்ஷெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ப்ரைஸ் எல்லாமே நல்லா ஓரளவு வளர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட நம்மள்ட்ட எக்கு கேட்ச் ஆகி ஒரு டூ வீக் ஆகும்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் எல்லாமே நல்லா சைஸ் வந்திருக்கு. இப்போ நான் இந்த கண்ணாடி பாக்ஸில் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப அழகாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டென் கே சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணிட்டோம். எல்லாமே உங்களால் தான். ஒரு சின்ன ஒரு ஃபிஷ் ஃபார்ம் சேனலுக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் நிறைய பேர் என்கிட்ட மீனும் வாங்கிட்டு இருக்கீங்க, அதுக்கும் பெரிய தேங்க்ஸுங்க. நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியில் மீன் வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மீன்னாலும் நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுறேன். நிறையா பேர் என்கிட்ட மீன் வாங்கியிருக்காங்க. அவங்களோட ஃபீட்பேக்கும் நம்மளோட கமெண்டில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மீன் பிடிச்சி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இல்லை இல்லை அதில் அதில் போடும் பார்த்தீங்களா, இது எல்லாமே நம்மகிட்ட பொரிச்ச குஞ்சுங்க தான். பார்த்துட்டு இந்த ப்ரைஸ் எல்லாம் இந்த இந்த பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு செட்டு குட்டி இதெல்லாம். இந்த ப்ரைஸ் வந்து ரெண்டு வீக் தான் ஆச்சு. இவ்வளோ சைஸ் வர காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முட்டையில் உள்ள மஞ்சள் கரு தான் மெயினாக. இந்த மஞ்சள் கரு ஒரு வீக்லி ஒரு மூணு டைம் நீங்கள் லைட்டாக கரை கரைச்சி விட்டாலே நல்லா வந்து சாப்பிடும். அது போக இந்த ஃபேன்சி ஹாப்பி ஃபுட்டுன்னு ஒரு ஃபுட்டு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப பொடிசாக தான் இருக்கும். அது ப்ரைஸுக்குன்னே தயாரித்த ஒரு ஃபுட்டு. அந்த ஃபுட்டும் நீங்கள் கொடுக்கலாம். பிறந்த குட்டிகளுக்குனாலும் நீங்கள் கொடுக்கலாம்.
நீங்களும் பீச்சா.
நம்ம பேரண்ட் சைஸ் ஃபிஷ்ஷு இதுக்குள்ளே தான் இருக்குது. என்ன சைஸில் இருக்குன்னு பார்க்கலாம். இல்லை, இது குட்டியெல்லாம் அடித்து கொண்டு விடுங்க. போதும் போதும் விட்டுரு.